போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய ஓம் தமிழ் நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்றைய சூழ்நிலையில நம் மனித சமுதாயத்தை இந்த பணம்ங்கிறது ரொம்பவே ஆட்டி படைக்குது. ஒரு சிலர் பணம் இருந்தாதான் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் அது இருந்தாதான் சந்தோஷத்தையே வரவழைக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் எது இருந்தா என்னப்பா, அது மட்டுமே நமக்கு சந்தோஷமாயிடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் எது சிறந்தது அப்படின்னு தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி நமக்கு ஒரு விளக்கத்தை தர்றார். ஒருத்தர் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மாலை நேரத்தில் ஒரு 50 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. போகிற வழியில் அந்த பணத்தை தவற விட்டுறாரு. ரொம்ப கவலைப்படுறாரு. கவலையோடு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டில் எல்லாரும் அவருக்கு ஆறுதல் சொல்லி அவரை தேற்றி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவரை சரி செய்கிறாங்க. 50 ரூபாய்க்கெல்லாம் கவலைப்படுவாங்களான்னு கேட்கலாம், மாச கடைசின்னு நினச்சிக்கோங்களேன். சில நாட்கள் அப்படியே போகுது. ஒரு நாள் அதே போல் மாலை வேளையில் அதே மாதிரி 50 ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு மீண்டும் ஒரு முறை கடைக்கு போகிறார். அப்போ ஒரு பொண்ணு அழுதுகிட்டே வர்றா. ஏம்மா அழுதுட்டு வர்றேன்னு கேட்குறாரு. நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ஒரு புக்கு ஒன்று வாங்கணும், வீட்டில் பணம் இல்லை, அம்மாட்ட கேட்டால் பின்னால் வாங்கிக்கலான்னு சொல்கிறாங்க, எனக்கு அது தேவைப்படுது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, புத்தக கடைக்கு நான் போய் கேட்டால் 50 ரூபாய் ஆகுன்றாங்க, அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாத கவலையோடு அழுதுட்டு வரேன்னு சொல்கிறேன். ஒரு படிப்பு செலவுக்கு தானே, ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போகிற அந்த 50 ரூபாய் பணத்தை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு இவர் சந்தோஷமாக வர்றார். நடந்த சம்பவம் ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அன்றும் பணத்தை இழந்தார், இன்றும் பணத்தை இழந்தார். அன்னைக்கு பணம் அவரை விட்டு போச்சு, இன்னைக்கு இவர் பணத்தை விட்டுட்டு வந்தார். ஆனால் அன்னைக்கு மட்டும் அவர் ரொம்ப துக்கமாக இருந்தார், இன்னைக்கு வந்து அவர் சந்தோஷமாக இருக்காரே. இதுக்கு மகரிஷி சொல்கிற விளக்கம் என்னன்னா, பொருள் தானாக விலகும் போது நமக்கு துக்கத்தை தருகிறது, பொருளை நாம் இழக்கும் போது நமக்கு மகிழ்வை தருகிறது. ஆக பொருள் தானாக விலகுவதை விட பொருளை நாம் இழப்பதுதான் சிறந்தது, அதுதான் நிம்மதியான வாழ்வை தரும் என்பதே அவரது விளக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.